பையன் இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருந்தான். திருப்பள்ளியெழுச்சி மொத்தம் 10 பாட்டு. இந்த 10 பாட்டையும் கேட்டானா அவனுக்கு என்னமோ தெரியல, ஒரு ஈடுபாடு உண்டாயிடுச்சு. தினம் இவங்க பின்னால வருவான், 10 பாட்டையும் கேட்பான். 30 நாளும் கேட்டான். ஒரு வரி மனசுல தங்கிருச்சு. திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. நேர போனா இந்த பாட்டு எங்கே இருக்கு? வங்காளியில கேட்டான். நம்மாளு ஒருத்தர் வங்காளம் தெரிஞ்சவர். இது திருப்பள்ளியெழுச்சி மாணிக்க வாசகர் சாமி பாடுற திருவாசகத்தில் இருக்கு, இது தமிழ் மொழி பாட்டு. அந்த பையன் உடனே தமிழ் கத்துக்கிட்டான். அந்த பையன் வங்காளி பையன் தமிழ் கத்துக்கொண்டான் திருவாசகத்தை படிக்க வேணும் என்று. திருவாசகத்தை படித்தான். சில பாட்டுக்களை வங்காளியில் மொழிபெயர்ப்பு செய்தான். தன்னுடைய பெயரை நன்னெறி முருகன் என்று மாற்றிக்கொண்டான். அவ்வளவு சிறப்பு இந்த திருப்பள்ளி எழுச்சிக்கு உண்டு.